அதிரசம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியை எடுத்துக்கிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கிறலாம். ஊறின அரிசியை வடிகட்டி ஒரு காட்டன் துணியில் நல்லா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கரலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணிட்டு வந்ததை ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கிறலாம். குருணை அரிசி இருந்தாலும் இருக்கும், அதுக்காக சலிச்சுக்கிறணும். சலிச்சு எடுத்ததை ஓரமாக வச்சுக்கிட்டு எந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் வெல்லம் சேர்த்து அது ஒரு வடைச்சட்டியில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கரலாம். அதை கரைச்சி எடுக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்து அதையும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டிக்கிறலாம். மண் குப்பை இருக்கும், அதுக்காக வடிகட்டிக்கிறணும். நல்லா கொதிச்சு வரவும் கெட்டி ஆகணும் பாகு. தண்ணியில் விட்டு பார்த்தோம்னா கரையாமல் இருக்கணும். அது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அது எடுத்துக்கிறணும். பாகு நல்லா தண்ணியில் கெட்டி ஆனோடனே அதை வடிய பச்சரிசி மாவில் சேர்த்துடணும். சூடாக இருக்கும், அதனால் கரண்டியில் கிண்டிக்கிறலாம். கொஞ்சம் எள் சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு காட்டன் துணியில் மூடி வச்சிடலாம். ஒரு நாள் கழித்து நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி சின்ன சின்ன உருண்டை திரட்டி அதிரசம் மாதிரி தட்டி எடுத்து ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கரலாம். அதிரசம் ரெடி ஆயிடுச்சு.